ஆலங்குளம் ஆண்டிப்பட்டி விலக்கு அருகே விஜிஎஸ் குழுமத்தின் வெங்கடேஷ் பவன் உயர்தர சைவ குடும்ப உணவகம் A M விக்ரமராஜா திறந்து வைத்தார். ஆலங்குளம் அருகே ஆண்டிப்பட்டி விலக்கு மேல்புறம் விஜிஎஸ் குழுமத்தின் வெங்கடேஷ் பவன் multi cuisine family restaurant திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டி பி வி வைகுண்டராஜா தலைமை தாங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில கூடுதல் செயலாளர் ஆர் கே காளிதாசன், மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கம் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா, பாஜக மாவட்ட பொதுச் செயலாளர் அருள் செல்வன், தென்காசி தெற்கு மாவட்ட முன்னாள் திமுக செயலாளர் சிவ பத்மநாதன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் M S Kamaraj, Tamil Nadu Congress committee Vadachennai மாவட்ட தலைவர் எம் எஸ் திரவியம், சுரண்டை வத்தல் வியாபாரிகள் சங்கம் தலைவர் S M T Ratnasamy, Alangulam union chairman Divya Manikandan, T R காய்கறி வியாபாரம் எஸ் எம் ஜெயராஜ், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், மாவட்ட பொருளாளர் I V N Kalaivanan, P V M garden K M Chidambara Nadar, V G Rani Ganesan, V M Lingeswari Mahesh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வெங்கடேஷ் பவன் மல்டி குஷன் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் விஜிஎஸ் கணேசன், விஜிஎஸ் மகேஷ் ஆகியோர் வரவேற்றனர். வணிகர்களின் காவலர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா ரெஸ்டாரண்டை திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். விஜிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனர் பொன்னுத்தாய் சொரிமுத்து சமையல் அறையை திறந்து வைத்து மலர் தூவினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இவ்விழாவில் காமராஜர் மக்கள் முன்னேற்ற பேரவை நிறுவனர் வழக்கறிஞர் ராஜா, ஆலங்குளம் திமுக நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், பொருளாளர் Suthanthirarajan, K S complex K S Kumar, DMK மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், பாஜக மாவட்ட செயலாளர் லிங்கவேல் ராஜா, ஆலங்குளம் ஆறாவது வார்டு கவுன்சிலர் உமாதேவி பால்பாண்டி, ஆலங்குளம் பேரூராட்சி துணை chairman John Ravi, G S grand Selvan, G S Francis, Karthika stores உரிமையாளர் வெர்ஜின் ஏஎஸ்ஏ உரிமையாளர் வேலு, அமமுக நகர செயலாளர் M S Subbaiah, R P R Shankar, Linga travels Kannan, Tamil Nadu வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு இணை செயலாளர்கள் பாலசுப்ரமணியன், நாராயணசிங்கம், பாலகிருஷ்ணன், மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் இமானுவேல் ராஜன், முத்துகிருஷ்ணபேரி வட்டார வியாபாரிகள் சங்கம் தலைவர் ஹரி பாலகிருஷ்ணன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஓபிசி பிரிவு மாநில துணை பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், திமுக மாவட்ட பிரதிநிதி அன்பழகன், பாஜக ஆலங்குளம் வட்டார தலைவர் குருவை பண்டரிநாதன், பர்வீன் மற்றும் V G S mini bus service, electrical and hardwares, V G S real estate, V G S herbals மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.